அடுத்து நம்ம பார்க்க போகிறது part -two அரசியல் அறிவியல் eleventh standard. எந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று சென்னை மாகாணத்திற்கு ஏ. சுப்புராயலு முதலமைச்சரானார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. எந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று சென்னை மாகாண முதலமைச்சரானார் சுப்புராயலு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு. முதல் தேர்தலில் நீதி கட்சி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று சென்னை மாகாணத்திற்கு ஏ. சுப்புராயலு முதலமைச்சரானார். அவரின் இறப்பிற்கு பிறகு பனகல் ராஜா முதலமைச்சரானார். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியான விடையை தேர்ந்தெடுக. நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை தொடர்ச்சியாக அதிகாரத்தில் இருந்தது. நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை தொடர்ச்சியாக அதிகாரத்தில் இருந்தது. வகுப்புவாரி அரசாணை மூலம் ஒவ்வொரு பிராமணர் அல்லாத பிரிவினருக்கும் அனைத்து துறைகளிலும் போதுமான வாய்ப்புகள் உறுதிப்படுத்தப்பட்டது. வகுப்புவாரி அரசாணை மூலம் ஒவ்வொரு பிராமணர் அல்லாத பிரிவினருக்கும் அனைத்து போதுமான வாய்ப்புகள் உறுதிப்படுத்தப்பட்டது. நீதி கட்சியின் பங்களிப்பு அடுத்தடுத்த தேர்தல்களில் நல்ல வாய்ப்புகளில் பல்வேறு ஏற்ற இறக்கங்கள் இருந்தபோதிலும் நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை தொடர்ச்சியாக அதிகாரத்தில் இருந்தது. அவர்கள் பல சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தினார்கள். வகுப்புவாரி அரசாணை மூலம் ஒவ்வொரு பிராமணர் அல்லாத பிரிவினருக்கும் அனைத்து துறைகளிலும் போதுமான வாய்ப்புகள் உறுதிப்படுத்தப்பட்டது. நீதி கட்சி ஆட்சியாளர்கள் இந்து சமய அறநிலைய வாரியத்தை அமைத்ததன் மூலம் ஆலய விவகாரங்களை ஒழுங்குபடுத்தினர். பஞ்சமர்களுக்கு நிலத்தை ஒதுக்கீடு செய்து கொடுத்தனர். நீதி கட்சி ஆட்சியால் நீதி கட்சி ஆட்சியாளர்கள் இந்து சமய அறநிலைய வாரியத்தை அமைத்ததன் மூலம் ஆலய விவகாரங்களை ஒழுங்குபடுத்தினர். பஞ்சமர்களுக்கு நிலத்தை ஒதுக்கீடு செய்து கொடுத்தனர். பஞ்சமி நிலம். அவர்கள் சூத்திரர்களுக்கு மற்றும் பஞ்சமர்களுக்கு எதிராக இருந்த போ இருந்த பொது வழி போக்குவரத்து, உணவு விடுதிகள் மற்றும் பொது கிணறுகளை பயன்படுத்தல் போன்றவற்றில் இருந்த பாகுபாடுகளை நீக்கினர். இந்து சமய அறநிலைய வாரியத்தை அமைத்ததன் மூலம் ஆலய விவகாரங்களை ஒழுங்குபடுத்தினர். பஞ்சமர்களுக்கு நிலத்தை ஒதுக்கீடு செய்து கொடுத்தனர். பஞ்சமி நிலம். பின்வருவனவற்றுள் நீதி கட்சி செய்தவற்றை தேர்ந்தெடுக. தொழிற்பேட்டைகளையும் அறிமுகப்படுத்தினர். ஒடுக்கப்பட்டோரின் ஒடுக்கப்பட்டோரின் குழந்தைகளுக்கு கல்வி வழங்குவதற்கு சிறப்பு முயற்சிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டது. சில பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை பரிசோதனை முறையில் கொண்டு வந்தனர். மருத்துவக் கல்விக்கு சமஸ்கிருதம் அறிவு அடிப்படை தகுதி என்பது நீக்கப்பட்டு பிராமணரல்லாத மாணவர்கள் மருத்துவக் கல்வியில் நுழைவதற்கு வழி செய்யப்பட்டது.